எடப்பாடி பழனிசாமி அப்படின்ற நபர் தான் ஒட்டுமொத்த துரோகத்தின் வரலாறு. அவர் தான் துரோகத்திற்கான அடையாளம். எதிரிகளை வீழ்த்துவதை விட துரோகிகளை வீழ்த்த வேண்டும். அதனால எடப்பாடி பழனிசாமியை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் வேட்பாளராக இருக்கிற வரைக்கும் NDA கூட்டணிக்குள்ள நான் சேரவே மாட்டேன் அப்படின்னு மிகப்பெரிய போர்க்கொடியை தூக்குனவர் தான் ஐயா TTV Dhinakaran. அப்படி பேசின TTV Dhinakaran இன்றைய தினம் எடப்பாடி பழனிசாமி தான் எங்களுக்கு முதலமைச்சர் வேட்பாளர், மக்களின் நலன் கருதி இப்படிப்பட்ட முடிவை நாங்கள் எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லி இவ்வளவு பெரிய முடிவு எடுத்திருக்காரு. இதை பார்க்கும்போது மக்கள் எல்லாத்துக்குமே சிரிப்போ சிரிப்பா இருக்கு, மிகப்பெரிய வேடிக்கையா இருக்கு. எடப்பாடி பழனிசாமி தலைமையில போய் TTV Dhinakaran நாங்கள் இணைகிறது இந்த அளவுக்கா தரம் தாழ்ந்து போயிட்டாங்க அந்த கட்சி அப்படின்னு ஒட்டுமொத்த AMMK தொண்டர்களுமே மிகப்பெரிய விரக்தியில இருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. ஆனா இவர் கூட்டணி வைக்கிறதுக்காக மிகப்பெரிய விளக்கத்தை கொடுக்குறாரு. அந்த விளக்கம் என்ன அப்படின்றத விரிவா இந்த காணொலியில பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு எடப்பாடி பழனிசாமியில இந்த ஆட்சியை கையில ஒப்படைச்சது அம்மா சசிகலா. அவங்க சிறைக்கு போனது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். சிறைக்கு போகும்போது TTV Dhinakaran கையில துணை பொதுச் செயலாளர் அப்படின்ற பதவியை கொடுத்து இந்த கட்சியை கொடுத்துட்டு போனாங்க. ஆனா எப்போ அவங்க உள்ள போனாங்களோ, ஏற்கனவே ஜெயலலிதா அம்மாவும் இல்லை, இப்ப சசிகலா அம்மாவும் இல்லை, நம்மளை கேட்கறதுக்கு யாருமே இல்லை அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி தன்னை மிகப்பெரிய லீடர் நினைச்சுக்கிட்டு டிடிவி தினகரனையும் சசிகலாவையும் இந்த கட்சியிலிருந்து நாங்கள் ஒதுக்குறோம் அப்படின்னு ஒதுக்கி வச்சிருந்தாரு. அதுக்கப்புறம் கிட்டத்தட்ட எட்டு ஆண்டு காலம் முடிந்திருக்கு. அது வரைக்கும் TTV Dhinakaran பத்தி கேட்டாலே அவங்களெல்லாம் இணைக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு தொடர்ச்சியா பேசிட்டு வந்தார் EPS அவர்கள். ஆனா இன்றைய தினம் யாருமே எதிர்பார்க்காத விதமாக TTV Dhinakaran தாவேக்காக்குள்ள தான் போக போறாரு, தாவேக்காவுல பல சீட் பேசி முடிச்சிட்டாரு அப்படின்னு சொல்லப்பட்டுச்சு. ஆனா இப்ப என்ன காரணத்துக்காக AMMK வந்து அதிமுக தலைமையில போய் இந்த கட்சிக்குள்ள இணைஞ்சிருக்காங்க அப்படின்னு தெரியல. இதுல உச்சபட்ச காமெடி என்னன்னா, ஒரு கூட்டணிக்குள்ள சேர்றது இருக்கு, ஆனா இவங்க NDA கூட்டணிக்குள்ள சேரல, கூட்டணிக்குள்ள கூட்டணி போயிருக்காரு. ஒரு கட்சிக்குள்ள சேரும்போது எடப்பாடி பழனிசாமி அந்த இடத்துல வந்திருக்கணும். ஆனா எடப்பாடி பழனிசாமி வரவே இல்லை. TTV Dhinakaran அவர்கள் நேரா பியூஷ் கோயலை போய் சந்திக்கிறாரு. சந்திச்சு எதுக்காக நீங்க சேர்ந்திருக்கீங்கன்னு சொல்லும்போது மக்களின் நலனுக்காக, ஏன்னா மக்கள் ரொம்ப கஷ்டப்படுறாங்களாம், இவங்களும் எடப்பாடி பழனிசாமி தலைமையில ஆட்சி அமைச்சிட்டாங்க அப்படின்னா மக்கள் எல்லாருக்குமே மிகப்பெரிய வறுமை எல்லாமே ஒளிந்து போயிடும், எதுவுமே பண்ண முடியாது. ஆனா இப்ப திமுக ஆட்சியில மட்டும்தான் மக்கள் எல்லாருமே கஷ்டப்படுறது போல ஒரு பிம்பத்தை உருவாக்கி இப்படிப்பட்ட ஒரு நலனுக்காக நான் இப்படிப்பட்ட முடிவு எடுத்திருக்கேன் அப்படின்னு சப்ப கட்டு கட்டுறாரு TTV Dhinakaran. இந்த TTV Dhinakaran ஒரு மூணு மாசம் முன்னாடி கூட என்ன பேசிட்டு இருந்தாருன்னா, எடப்பாடி பழனிசாமியை கூட்டணியில சேர்த்துக்கிட்டு அவரை முதலமைச்சர் வேட்பாளராக நம்ம அனுமதிக்கிறதுக்கு தூக்குல தொங்கலாம் அப்படின்னு பேசினாரு. ஆனா அப்படி பேசின TTV Dhinakaran இன்னைக்கு எந்த எக்ஸ்ட்ரீமுக்கு போயிருக்காருன்னு பாருங்க. ஏன்னா உண்மையிலே பாஜகவுக்கு அடிபணிஞ்சிட்டார் அப்படின்றதுல எந்த சந்தேகமும் இல்லை. ஒருவேளை இவர் அதிமுக சேர்ந்துட்டாரு, எடப்பாடி பழனிசாமிக்கு நிகராக போய் உட்காந்துருக்காருன்னா அதை கூட மக்கள் ஏத்துக்குவாங்க. ஆனா இன்னைக்கு எந்த எடப்பாடி பழனிசாமி கிட்ட உங்க ஆட்சியை கொடுத்தாங்களோ அந்த எடப்பாடி பழனிசாமிக்கு கீழே ஒரு கூட்டணிக்குள்ள போயிருக்காரு. இதுல வேடிக்கை என்னன்னா, கூட்டணி விவரம்லாம் வெளியாச்சு. அது வந்து உண்மையிலே உறுதிப்படுத்தப்பட்ட தகவலா இல்ல வந்து இவங்களா கட்டுக்கதையை போட்டாங்களான்னு தெரியல. ஆனா மீடியால வந்த செய்தி என்னன்னா, ஒன்பது சீட்டு AMMK-க்கு ஒதுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை TTV Dhinakaran ஏத்துக்கிட்டாரு. அதுக்காக பதினஞ்சு தொகுதிகளோட பெயர் பட்டியலை அவர் கொடுத்திருக்காரு அப்படின்னு சொல்லப்படுது. என்னதான் பார்த்தாலும் தனியா ஒரு வாக்கு வங்கி வச்சிருக்காரு TTV Dhinakaran. சமூகம் சார்ந்த வாக்கு, அதிமுக அதிருப்தியில் இருக்கக்கூடிய நபர்களோட வாக்கு. அப்படிப்பட்ட ஒருத்தர் இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமியை ஏத்துக்கிட்டு ஒண்ணுமே இல்லை. எதுக்கு பயந்துருக்காரு? திகார் கேஸ் இருக்கு, இரட்டையிலே லஞ்ச வழக்கு, அதே போல அவர் மேல ஏகப்பட்ட வெளிநாட்டு சம்பந்தப்பட்ட கேஸ் எல்லாம் இருக்கு. இந்த கேஸ்ல இருந்தெல்லாம் தப்பிக்கிறதுக்காக தொடர்ந்து இந்த கூட்டணிக்குள்ள நாங்க இருக்கோமா இல்லையானே தெரியல. ஆனா தொடர்ந்து இவரெல்லாம் என்ன சொல்லிட்டு இருந்தாரு, நான் இந்த கூட்டணிக்குள்ள தான் இருக்கேன், என்டிஏவை விட்டு நான் எங்கேயுமே போக மாட்டேன் அப்படின்னு சொன்னாரு. ஆனா திடீர்னு நாங்க NDA விட்டு வெளியேறோம் அப்படின்னு சொன்னாரு. இவரை நம்பி ஓ பன்னீர்செல்வம்லாம் கூட இருந்தாரு. இன்னைக்கு அவரெல்லாம் அதோகதியா விட்டுட்டு இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி கூட போய் சேர்ந்திருக்காரு. இப்ப மக்கள் என்ன இதுல இருந்து புரிஞ்சுக்கணும்னா, நீங்க பாருங்க அரசியல்ன்றதை எவ்வளவு பெரிய வேடிக்கையாக்கி வச்சிருக்காங்க அப்படின்னு. இப்ப இந்த கட்சியில போய் இவர் சேர்ந்துட்டார் அப்படின்னா வரலாறு என்ன சொல்லும்? அப்பேற்பட்ட துரோகம் செஞ்சவர் இப்ப எடப்பாடி பழனிசாமி, அவர் கூடவே TTV Dhinakaran போய் சேர்ந்துட்டாரு. அதனால இதெல்லாம் கடந்து பழகி போவோம். எப்படி நம்ம கொரோனா கூட வாழ பழகிக்கிட்டோமோ அதே போல அரசியல துரோகம் இருக்கும், நேர்மையின்மை இருக்கும், இது எல்லாமே இருக்கும். அது போல நம்ம எல்லாருமே அதை க பழகிக்கணும் அப்படின்ற அளவுக்கு இன்னைக்கு வந்து அரசியல்ல மிகப்பெரிய ஒரு பழக்கத்தை மக்களுக்கே கொடுத்துட்டாங்க. ஓட்டுக்கு காசு கொடுக்கறது அப்படின்றது ஓட்டுக்கு காசாங்க அப்படின்ட்டு இருந்த காலம்லாம் போய் இன்னைக்கு ஓட்டுக்கு பணம் கொடுக்கல அப்படின்னா மக்கள் தெருவில் இறங்கி போடுறாங்க. இதே பக்கத்துல இருக்கக்கூடிய மாநிலம் நடிகர் யாராவது அரசியல் கட்சி துவங்குறாங்க, இல்ல நடிகர்கள் யாராவது ஏதாவது ஆசை வார்த்தை கூறுறாங்க அப்படின்னா அவங்கள விரட்டி விரட்டி அடிக்கிறாங்க. படுதோல்வி பழனிசாமி, பாலம் பழனிசாமி, இப்படி ஏகப்பட்ட நிக்நேமை வச்சு அவரை எல்லாருமே அந்த அளவுக்கு கழுவிகளை ஊத்துனாங்க. அதுல குறிப்பா கழுவி ஊத்துன நபர் யாருன்னு பார்த்தா இந்த TTV Dhinakaran. எங்க அவர் கூட கூட்டணி வைக்கிறதுக்கு நான் தூக்கில தொங்குவேன்னு சொல்லிட்டு இன்னைக்கு அவர் தலைமையை ஏத்துக்கிட்டு இங்க போயிருக்காரு. நீங்க ஏன், உங்களுக்கு என்ன தேவை இருக்கு? உங்க கட்சிக்குன்னு ஒரு கூட்டம் இருக்கும், உங்க கட்சிக்குன்னு ஒரு வாக்கு வங்கி இருக்கும், உங்க நிர்வாகிகள் இருப்பாங்க. போன பொதுக்குழுல நீங்க என்ன பேசுனீங்க? நாங்க வந்து நிர்வாகிகள் தொண்டர்கள் யாரோட மனசும் நோகாத அளவுக்கு மிகப்பெரிய முடிவை எடுப்போம், அதுலயும் கூட்டணி ஆட்சியில நாங்க பங்களிப்பு எடுப்போம் அப்படின்னு நீங்க சொன்னீங்க. சரி, உண்மையிலேயே நீங்க அதிமுக கூட கூட்டணிக்கு போகும்போது உங்களுக்கு கூட்டணி ஆட்சி தான் அப்படின்னு சொல்ல முடியுமா? உங்கள்கிட்ட கேட்கறாங்க, இப்போயும் நீங்க அவரை வந்து முதலமைச்சர் வேட்பாளரை ஏத்துக்கிறீங்களா? NDA கூட்டணியோட முதலமைச்சர் வேட்பாளர் யாருன்னு கேட்கும்போது அவர் சொல்றாரு, எடப்பாடி பழனிசாமி தாங்க முதலமைச்சர் வேட்பாளர் அப்படின்னு சொல்லலாம்ல, உங்களுக்கு தெரியாத யார் கூட்டணி வேட்பாளர்னு அப்படின்னு பத்திரிகையாளர்கள்ட்ட கேள்வியை திருப்பி விடுறாரு. அவர் பேரை கூட சொல்ல தயக்கப்படுறீங்க நீங்க. உங்களுக்குள்ள அந்த அளவுக்கு ஒரு முரண் இருக்கு. இந்த முரணை எப்படி நீங்க சரி செய்வீங்க? சரி, பிரச்சாரத்துக்கு யார் போவா? உங்களுக்கு எடப்பாடி பிரச்சாரம் பண்ணுவாரா? எடப்பாடிக்கு நீங்க பிரச்சாரம் பண்ணுவீங்களா? இவ்வளவு பெரிய முரண் இருக்கும்போது எப்படி இந்த கூட்டணி வந்து ஒரு வலுவான கூட்டணி, வெற்றி கூட்டணி அமையும்? ஏகப்பட்ட விஷயங்கள் ஏற்கனவே இருக்கு. ஒரு லீடர்ஷிப் குவாலிட்டி இல்லாத ஒரு பர்சன் எடப்பாடி பழனிசாமி அப்படின்ற பார்வை பொதுமக்கள் மத்தியில் இருக்கு. ரெண்டாயிரத்தி பதினாறு பதினேழு காலகட்டத்தில் கூவத்தூர்ல எத்தனை எம்எல்ஏக்களை அடைச்சு வச்சு நீங்க எவ்வளவு பெரிய வேடிக்கை உருவாக்குனீங்க? அப்பெல்லாம் உங்களுக்கு தெரியல மக்களோட நலன் என்ன, மக்கள் ஒட்டுமொத்த தமிழ்நாடு மக்கள் எந்த அளவுக்கு எதிர்ப்பு குரல் கொடுத்தாங்க? அப்பெல்லாம் நீங்க மக்களோட உணர்வுகள் என்னன்றதை மதிக்கலையே. இப்போ என்ன தேவை இருக்குன்னா சுயநலம் இருக்கு. இவங்க கட்சியை வந்து கைப்பற்றணும், இவங்க வழக்குகள்ல இருந்து விடுபடணும், அதிமுகவில் இருக்கக்கூடிய அமைச்சர்கள் முன்னாள் அமைச்சர்கள் எல்லாத்துக்குமே அவங்க மேல எந்த வழக்கும் இருக்கக்கூடாது, வந்துடக்கூடாது, அப்போ நம்ம பாஜகவோட அனுசரிச்சு போயிடலாம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க.
ஆனா இது ஒரு உண்மையிலே ஒரு வலுவான கூட்டணி, மிகப்பெரிய பிளஸ் அமையுமா அப்படின்னு கேட்டா நமக்கு தெரியாது. ஏன்னா ஒரு மிகப்பெரிய முரண் ஏற்பட்டிருக்கு. நீங்க EPS வந்து இப்ப நன்றி தெரிவிக்கிறாரு, கிட்டத்தட்ட எட்டு வருஷம் கழிச்சு TTV Dhinakaran பெயரை குறிப்பிட்டு நீங்க கூட்டணிக்குள்ள வந்ததுக்கு நான் வாழ்த்துக்கள் தெரிவிக்கிறேன்றாரு. உடனே TTV Dhinakaran Edappadi பழனிசாமிக்கு ஒரு வாழ்த்து தெரிவிக்கிறாரு. எவ்வளவு பெரிய காமெடியா ஒரு டிராமாவை போயிட்டு இருக்குன்னு பாருங்க இன்னைக்கு அரசியல். விஜய் இன்னைக்கு ஒரு புது கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. அந்த கட்சி வந்த உடனே TTV Dhinakaran வாலண்டியரா போய் தாவேக்காவுக்கும் திமுகவுக்கும் நடுவுல தான் போட்டி, அதுல எந்த மாற்றமும் இல்லை, என்னோட வியூகம் கரெக்டா இருக்கும், நான் எதிர்பார்க்கறது அதுதான் அப்படின்லாம் பேசின ஒருத்தர் இன்னைக்கு என்ன சொல்றாரு? NDA கூட்டணி வலுவா மாறிடுச்சு, திமுக வீட்டுக்கு அனுப்பிடுவோம், அது திராவிட மாடல் கிடையாது திராவக மாடல் அப்படின்னு சொல்றாரு. அப்ப இவ்வளவு நாளா நீங்க என்ன சொல்லிட்டு இருந்தீங்க? டிவி கேக்கும் டிஎம்கேக்கும் போட்டின்னு சொல்றீங்களே, அந்த ஸ்டேட்மெண்ட்டை நீங்க வித்ட்ரா பண்றீங்களா? இப்ப நீங்க வந்து அதை வித்ட்ரா பண்றீங்கன்னா அப்ப இதுக்கு முன்னாடி ஏன் சொன்னீங்க? அப்ப சொன்னது பொய்யா இல்ல இப்ப மறுக்கிறது பொய்யா? ஏன்னா மக்கள் எல்லாருமே நீங்க வந்து முன்னாடி மாதிரி கிடையாது. நம்ம வந்து வாக்குகள் பெற்றலாம், மக்களை ஏமாத்திரலாம், ஓட்டுக்கு காசை கொடுத்து நீங்க வாங்கலாம். ஆனா இப்ப இருக்கக்கூடிய டெக்னாலஜி வேர்ல்டுல யங்ஸ்டர்ஸ் இருக்கக்கூடிய இந்த யுகத்துல நீங்க அந்த அளவுக்கு ஏமாத்திட்டு கண் துடைப்பா போக முடியாது. எடப்பாடி பழனிசாமிக்கும் TTV Dhinakaran ரெண்டு பேரையுமே பார்க்கும்போது அரசியல்ல எந்த அளவுக்கு இவங்க எல்லாருமே எல்லாத்தையும் அதை துப்புனா தொடச்சுக்குவேன் அப்படின்னு சொல்லுவார் இல்லையா நாஞ்சில் சம்பத்து, அந்த கதையாக தான் இன்னைக்கு அதிமுகவும் அமமுகவும் மாறி இருக்கு. இது மிகப்பெரிய வலுவான ஒரு கூட்டணியாக திமுகவுக்கு மிகப்பெரிய ஒரு சவாலா இருக்குமான்னு கேட்டா உறுதியான முறையில கிடையாது. ஏற்கனவே எடப்பாடி பழனிசாமி எப்படி பாக்குறாங்களோ அதோட இன்னொரு கார்டு சேர்ந்துருக்கு, அந்த ஜோக்கர் கார்டோட இன்னொரு கார்டு தான் இந்த TTV Dhinakaran அப்படின்னு தான் பார்ப்பாங்களே தவிர்த்து மக்களுக்கு மிகப்பெரிய எழுச்சி ஏற்பட்டுரும், மக்களோட வறுமை போக்கிடும், இதுல வந்து நம்ம வந்து தமிழ்நாட்டு மக்களை காப்பாத்திரலாம் திமுக இருந்து இவங்க சொல்றது மாபெரும் வேடிக்கையா இருக்கு. TTV Dhinakaran தொடர்ச்சி என்ன சொல்லிட்டு வந்தாரு? இபிஎஸ்ன்ற ஒரு மனிதரை நாங்க ஏற்றுக்கொள்ளவே மாட்டோம், அவரோட தலைமையில நாங்க எப்படிங்க போவோம், நீங்களே சொல்லுங்க, அவர் தலைமையில போக முடியுமா? இவ்வளவு துரோகங்கள் பண்ணியிருக்காரு இந்த எடப்பாடி பழனிசாமி, தொடர்ந்து தோல்வியை மட்டும் தான் பார்த்துட்டு இருக்காரு. அவர் படுதோல்வி பழனிசாமி, எந்த தேர்தலையுமே ஜெயிக்கல, அவருக்கு எந்த ஒரு குவாலிட்டியுமே கிடையாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் மக்கள் சரியான பாடத்தை புகட்டுவார்கள், அதுக்கு மக்கள் தயாராகி விட்டார்கள், AMMK அதற்காக உறுதியாக வேலை செய்யும் அப்படின்னு சொன்ன ஒருத்தர், அதே போல நாங்க போய் சேரக்கூடிய கூட்டணி தான், எங்களால தான் அந்த கூட்டணி ஆட்சியை அமைக்கும், அதுக்காக நாங்க பாடுபடுவோம் அப்படின்னு சொன்னாரு. நீங்களே சொல்றீங்க போற இடமெல்லாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அமித்ஷா அவர்கள் முயற்சி பண்ணாரு எங்களை அந்த கூட்டணிக்குள்ள கொண்டு போகணும்னு, ஆனா அந்த கூட்டணி கை கொடுக்கல. அப்படின்னா என்ன? எடப்பாடி பழனிசாமி இவரை சேர்த்துக்கல. உங்களை நிராகரிச்ச ஒருத்தர் ரெண்டாயிரத்தி பதினேழுல இருந்து எட்டாண்டு காலம் உங்க குடும்பத்தை நிராகரிச்சாரு, உங்க சித்தியை வந்து நிராகரிச்சாரு. அப்படிப்பட்ட ஒரு மனிதர் கூட என்னதான் இருந்தாலும் அரசியல்ன்றதுக்கு ஒரு மாண்புன்னு ஒண்ணு இருக்குல்ல. இன்னைக்கு நீங்க ரெண்டு பேரும் பண்ணக்கூடிய சந்தர்ப்பவாத அரசியல் இருக்குல்ல, நீங்க ரெண்டு பேருமே பிஜேபி கிட்ட மண்டியிட்டதுனால இன்னைக்கு இப்படிப்பட்ட ஒரு முடிவு எடுத்திருக்கீங்க. அவர் உங்களை விட்டு கொடுத்து போறாரு, நீங்க அவர்கிட்ட விட்டு கொடுத்து போறீங்க. இன்னைக்கு வந்து சொல்றீங்க விட்டு கொடுத்து போறவங்க வந்து கெட்டு போக மாட்டாங்க அப்படின்னு. ஏன் மூணு மாசம் உங்களுக்கு அது முன்னாடி அது தெரியலையா? மூணு மாசத்துக்கு முன்னாடி நீங்க எதை தானே பண்ணீங்க? நீங்க என்ன சொன்னீங்க? பேசுனீங்க. எப்படி பேசுனீங்க?
எடப்பாடி பழனிசாமி நாங்கள் ஏத்துக்கவே மாட்டோம் அப்படின்னு நீங்க சொன்னீங்க. மக்கள் எல்லாருமே கவனிச்சுட்டு இருக்க மாட்டாங்களா? ஜெயலலிதா அப்படின்ற ஒரு பிம்பம், அவ்வளோ பெரிய ஒரு ஆளுமை, அவங்க இருந்த கட்சி, அவங்க வழி நடத்தின கட்சி, அவங்க இருக்கிற வரைக்கும் TTV Dhinakaran உள்ளே வரல. சரி, அந்த கட்சியை வழி நடத்தணும்னு சொல்லி நீங்க வந்தீங்க, உங்களுக்கு லீடர்ஷிப் குவாலிட்டி எல்லாம் இருக்கு. ஆனா எதை எதிர்த்து சண்டை போடுற ஒரு பக்குவம் உங்கள்கிட்ட இருக்கா? திகார் செல்லுக்குள்ள போற வரைக்கும் நீங்க என்ன சொல்லிட்டு இருந்தீங்க? பாஜக ஒருபோதும் நான் விட மாட்டேன், அவங்களோட கூட்டணின்ற பேச்சுக்கே இடமில்ல அப்படின்லாம் சொல்லிட்டு வாலண்டியரா போய் போய் என்னை NDA கூட்டணிக்குள்ள சேர்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லி நீங்க கூட்டணி வச்சீங்க. இப்போ இபிஎஸோட கூட்டணிக்குள்ள போய் சேர்ந்துக்கிட்டு உங்கள் நிராகரிச்ச ஒருத்தர் கூட மக்களின் நலனுக்காக நான் சேர்றேன்னு சொல்றீங்க பாத்தீங்களா? அந்த இடத்துல தான் உங்களுடைய சாமர்த்தியமும் உங்களோட சந்தர்ப்பவாத அரசியலும் மக்களுக்கு படம் போட்டு காட்டுறீங்க. உண்மையிலேயே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் இந்த கூட்டணி பலமாயிடுச்சு அப்படின்னு அவங்க வேணா நினைச்சுக்கலாம். ஆனா இது திமுகவின் வெற்றிக்கு சரியான வழிவகுக்கும். இந்த பக்கம் TTV Dhinakaran சேர்ந்திருக்காரு. ஆனா எண்ணற்ற முன்னாள் அதிமுக தலைவர்களும் அமைச்சர்களும் திமுக தலைமையில ஸ்டாலினை போய் சந்திச்சுட்டு இருக்காங்க, அவங்க கட்சியில சேர்ந்துட்டு இருக்காங்க. உறுதியான முறையில் திமுகவிற்கும் தாவேகாவிற்கும் தான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் கடுமையான போட்டி இருக்கும். இவர்கள் யாரும் களத்தில் இல்லை என்பது இப்படிப்பட்ட சந்தர்ப்பவாத அரசியல் மூலமாக மக்களுக்கு தெளிவாக தெரிகிறது.